ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ தமிழ்நாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து கனமழை பெஞ்சிக்கிட்டே இருந்திருக்குன்னே சொல்லலாம். சென்னையிலலாம் வந்து சொல்லவே தேவையில்ல, இன்னும் கூடியும் வந்து சம் ஏரியாவில் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, மறுபடியும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுமான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் வந்து கனமழை பெய்யும், என்னென்ன மாவட்டத்துக்கெல்லாம் வந்து விடுமுறை அளிக்க வாய்ப்புகள் உள்ளது, எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்கூல் ஆன்லைன் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றியும் அப்புறம் வந்து எஜுகேஷன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். மறக்காம இப்போ வந்து பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்து மெயின் டாபிக் வந்து வரலாம். நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தோம், சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் கனமழை தொடரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். மொத்தத்தில் தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில் கனமழை தொடரும் சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி தான் வந்து தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட மாவட்டத்துக்கு வந்து கனமழை பெஞ்சிக்கிட்டே இருந்திருக்குன்னே சொல்லலாம். இதை ஒட்டி வந்து டிசம்பர் 2ஆம் தேதி, அதாவது நாளைக்குமே வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு தகவல் கிடைச்சிருக்குன்னு என்ன சொல்லலாம். என்னென்ன மாவட்டம் அப்படி சொல்லிட்டு வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி சென்னையில் கண்டிப்பாக வந்து கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் விட புதுச்சேரி தான். ஸோ புதுச்சேரியிலையும் வந்து அதிகபட்சமாக வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா அங்கே மட்டும்தான் வந்து அதிகமாக ரொம்பவே அதிகமாக பெய்யுதுன்னு சொல்லிட்டு வந்து இப்போ புதுச்சேரி மாவட்டம் தான் வந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து சென்னையே, மற்றபடி வந்து என்னென்ன மாவட்டம்லேருந்து லிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கும்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கும் வந்து பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தருமபுரி மாவட்டம், அப்புறம் சேலம், அப்புறம் வந்து நாமக்கல், கரூர், தேனி, முக்கியமாக தேனி மாவட்டத்துக்கும் வந்து அதிகமாக கனமழை பெய்யும் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து மதுரை மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக வந்து டிசம்பர் 2ஆம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து தமிழ்நாட்டில் மிக கனமழை தொடரும் சொல்லிட்டு வந்து இப்போ லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, சென்னை நம்ம வந்து லிஸ்ட்டு பண்ணியாச்சு. திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, அப்புறம் வந்து திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, அப்புறம் வந்து நாகப்பட்டினம், இந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து கனமழை தொடரும்னு சொல்லிட்டு இப்போ வந்து தகவல் கிடச்சிருக்கு. இது வந்து நான் வந்து சொல்லலை, சென்னை வானிலை ஆய்வு மையம் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இது படி நம்ம வந்து பார்க்கும்போது வந்து தமிழ்நாட்டில் வந்து வரக்கூடிய நாட்களில் கூடியும் அதிகபட்சமாக வந்து விடுமுறையும் அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. அண்ட் இதெல்லாம் ஓட தமிழ்நாட்டில் வரக்கூடிய நாட்களில், அதாவது இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து தமிழ்நாட்டில் கனமழை தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து இப்போ கிடைச்ச இன்ஃபர்மேஷன் படி நான் வந்து சொல்கிறேன். மற்றபடி ஈரோடு, நீலகிரி அந்த மாதிரி மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக பெய்யும் சொல்லிட்டு இப்போ வந்து லிஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நாளைக்கு நான் சொன்ன மாவட்டத்திலிருந்து கண்டிப்பாக விடுமுறை அளிக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக புதுச்சேரி மாவட்டத்துக்கும் வந்து விடுமுறை கொடுக்கறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. ஏன் அப்படின்னா சென்னையோட புதுச்சேரியில தான் வந்து அதிகபட்சமாக இன்னும் கூடியும் அந்த புயல் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால வந்து புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பள்ளி அண்ட் கல்லூரிகளுக்கும் வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டி இருக்குது. சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பொறுமையாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்க வேண்டும். ஏன்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் திடீர்னு மழை பெய்யுதுன்னு சொல்கிறாங்க.
அதிகபட்சமாக காற்று தான் வந்து ரொம்ப காற்று ரொம்ப அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொல்கிறாங்க. சென்னையில் தொடர்ந்து வந்து மழைகள் பெஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி வந்து இருக்குது. இப்போ நம்ம சொன்ன மாவட்டத்திலிருந்து கண்டிப்பாக நாளைக்கு விடுமுறை வந்து அளிக்கப்படும். முக்கியமாக நான் வந்து லிஸ்ட் பண்ண மாதிரி புதுச்சேரி, அப்புறம் வந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இந்த மாவட்டத்துக்கும் வந்து அதிகபட்சமாக விடுமுறை அளிக்கிறதுக்கும் நிறைய பாசிபிலிட்டி வந்து இருக்குது. நீங்கள் பார்க்குற ஏரியாவில் வந்து மழைகள் பெய்தா இல்லை இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணிட்டு அண்ட் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. முக்கியமாக டெலிகிராமில் வந்து யாராவது ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா மறக்காம இப்போயே ஃபாலோ பண்ணிடுங்க.